நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 டப்பா காளான் வாங்கி வச்சுட்டு அதை நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டு நைஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, புதினா, 4 வெங்காயம், 3 தக்காளி எல்லாத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் நெய் ஊற்றிட்டு நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் 2 ஸ்பூன் 2 இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 பச்சை மிளகா, அப்புறம் கூடவே கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். அப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் நல்லா அதில் போடணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லெமன் போட்டு புழிஞ்சிக்கோங்க. அப்புறம் மஷ்ரூம் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லேசாக, ரொம்பலாம் வேண்டாம், ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் 3.5 கப் அரிசி ஊற வச்சுருக்கேங்க இல்லையா, அப்போ 7 கப் தண்ணி ஊற்றுறேன். 7 கப் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை அதில் மேலாப்பில் நம்ம தூவணும். தூவிட்டு உப்பெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துக்கணும். பார்த்ததுக்கப்புறம் இந்த பக்கம் அதை அந்த பக்கம் அடுப்பில் தூக்கி வச்சுட்டு இந்த பக்கம் நான் ஒரு இரும்பு கல் வச்சுருக்கேன். அந்த இரும்பு கல்லை எடுத்து அதில் வச்சுட்டு பிரியாணி அண்டாவை தூக்கி அது மேலே வச்சு அது மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு அந்த மூடிக்கு மேலே ஒரு தண்ணி குண்டான், நம்ம ஊர் சைடில் நெருப்பு கிடையாது இல்லையா, அதனால ஒரு தண்ணி நல்லா டைட்டாக தண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதி வரும். சைடில் பாத்திரத்துலேருந்து ஆவி வரும். அந்த மாரி வர்றப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து திறந்து பார்த்தோம்னா பொல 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 பொலன்னு நமக்கு பிரியாணி ரெடி. மஷ்ரூம் பிரியாணி, தைப்பூச அன்னைக்கு ஸ்பெஷல் பிரியாணி. இது யார் செஞ்சது தெரியுமா? இது தங்கச்சி வீட்டுக்காரோட ஸ்பெஷல் ஐட்டம். சூப்பர்.